சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவில்லை என்றால் இந்தியா முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என கோகுல மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் சேகர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் விடுதியில் கோகுல மக்கள் கட்சியின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய கோகுல மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் சேகர் அவர்கள், எங்களுடைய ஆலோசனைக் கூட்டத்தில் முக்கிய தீர்மானம் நிறைவேற்றியுள்ளதாகவும், கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக கல்வி வேலைவாய்ப்பில் யாதவ மக்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும், தமிழகத்தில் மாறி மாறி ஆட்சி அமைந்தாலும் குறிப்பாக யாதவ சமூகம் மூன்று தலைமுறையாக எந்த முன்னேற்றம் இல்லாமல் இருந்து வருவதாகவும், எனவே எங்களுடைய முக்கிய கோரிக்கையான மத்திய அரசு உடனே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், எங்களுடைய கோரிக்கையை மத்திய மாநில அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், தவிர்க்கும் பட்சத்தில் அனைத்து யாதவ சங்கங்கள் இணைந்து முதல்கட்டமாக தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும், பிறகு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
இன்று ஒரு கலந்துரையாடலோடு நம்முடைய கட்சியின் தீர்க்கமான அடிப்படை கொள்கையோடு ஒன்றிருக்கக்கூடிய மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்கள், அறப்போராட்டங்கள், சாலை மறியல்கள் எல்லாம் செய்து அரசுக்கு நினைவூட்டியும் கூட ஒருவரை ஒருவரை மாற்றி மாற்றி தொடர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய சமூக நீதியை பாதுகாத்து தராமல் தொடர்ந்து காலம் தாழ்த்தி வருவது ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுடைய வலிகளை மேலும் உயர்த்துவதா உயர்த்துவதாக தான் இருக்கிறதே ஒழிய தொடர்ந்து சமூக நீதியில் உரிய பங்களிப்பு பெற முடியாமல் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற யாதவ பெருங்குடி மக்கள் பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் பல்வேறு கோரிக்கை மனுக்களை முதல்வருக்கும் ஆட்சியாளர்கள் அரசுக்கும் கொடுத்தும் பல போராட்டங்கள் நடத்தியும் கண்டுகொள்ளாமல் நகர்த்தி செல்வது என்பது மிகப்பெரிய வேதனையை தருகிறது. இந்த சமூகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் இன்று வரை தொடர்ந்து முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற யாதவர்கள் கல்வி பொருளாதாரத்திலே பின்தங்கியது மட்டுமல்லாமல் வேலைவாய்ப்புக்கும் வர முடியாமல் தொடர்ந்து ஏற்கனவே அந்த வேலைகளில் வந்திருக்கக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ், பொறியாளர், மருத்துவர்கள் போன்ற ஆசிரியர் பெருமக்கள் போன்ற உயர் பதவிகளில், வருவாய்த்துறையில் இருக்கின்ற உயர் பதவிகளில் ப்ரொமோஷன் என்கின்ற வாய்ப்பை பெற முடியாமல் பின்னுக்கு தள்ளப்பட்டு தொடர்ந்து இந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளில் இரண்டு தலைமுறை கல்வியை பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து ஆட்சியாளர்கள் நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை கொடுத்து வந்தும் ஏனோ தெரியவில்லை, இவர்கள் அதை பற்றி கண்டுகொள்ளாமல் இதை ஏறெடுத்து பார்க்காமல் பொதுவாகவே தள்ளி வைக்கின்ற ஒரு நிலையை தான் இன்றைய அரசும் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நினைத்து மனவேதனையோடு இந்த செய்தியை இங்கே பதிவு செய்கிறோம். எங்களுக்கும் வேற வழி தெரியவில்லை. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்கின்ற நிலையிலே தமிழகத்திலே வாழ்கின்ற ஒடுக்கப்பட்ட சமூகங்களை ஒன்றிணைத்து, பாதிக்கப்பட்ட சமூகங்களை ஒன்றிணைத்து கோகுல மக்கள் கட்சி தலைமை தாங்கி கோகுல மக்கள் கட்சியின் தலைமையிலே மிகப்பெரிய போராட்டங்களை அறிவிப்பதென்று முடிவெடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் மிக விரைவில் தேதி அறிவிக்கப்பட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தச் சொல்லி மத்திய மாநில அரசுகளை நாங்கள் நிர்பந்தம் கொடுக்கின்ற வகையிலே நாங்கள் போராட்ட களங்களை அமைக்க இருக்கிறோம் என்பதை உங்கள் வாயிலாக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். எஸ்சி பிரிவுல உள்ஒதுக்கீடாக மூன்று சதவீதம் கொடுத்தாரு. நீதிமன்றம் தலையிட்டு தடுத்துருதா? அதுக்கு என்ன செய்யணும்? அந்த வேலைகள் என்ன? எது உண்மையானது? எவ்வளவு பேர் படிச்சிருக்கிறாங்க? அந்த சமுதாயத்தில் எவ்வளவு பேர் பின்தங்கி இருக்கிறாங்க? அவருடைய பொருளாதார நிலைகள் என்ன? இந்த புள்ளி விவரம் கொடுக்காம நீங்க எடுத்து நேரா எடுத்து போய் பண்ணீங்கன்னா எப்படி சார் ஏத்துப்பாங்க? அவங்க என்ன கேட்கறாங்க? நீங்க தரவுகளை எடுத்து கொடுங்க, தரவுகளை கொடுங்க, யார் யாருக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு சொல்லுங்க. இதைத்தானே சார் நீதிமன்றம் கேட்குது. ஏன் நீதிமன்றம் தலையிடுது? ஏன் நீதிமன்றத்தை ஏன் தப்பா சொல்றாங்களா? அவர்கள் நீங்க செய்கின்ற பணியை முழுமை செய்து கொடுங்கன்னு கேட்கறாங்க. இதுல என்ன தவறு இருக்கு? அவசர கதிக்கு ஏதோ ஓட்டு வாங்குறதுக்காக, தேர்தல் களத்துக்காக, தேர்தலில் வாக்கு வங்கிக்காக நீங்க பண்ணா அந்த வேலைகள் அப்படிதான் இருக்கும். அது யார் பொறுப்பு? ஆட்சியாளர் தான் பொறுப்பு. இதுல என்ன சார் குறை இருக்கு? இப்ப தமிழ்நாட்டுல எப்படி சார் மூணு பது இப்ப அருந்ததியர் மக்கள் வந்து மூன்று சதவீதத்தை அந்த அவங்களும் தனியா அந்த மூணு சதவீதத்தை எடுத்துக்கலாம், இந்த பதினஞ்சு சதவீதத்துல வந்துக்கலாம். அப்ப எப்படி சார் அது செல்லுபடியாச்சு
இப்போ தமிழக அரசுக்கு சொல்றீங்களே, அரசும் அதானே சொல்லுது, திமுக ஆட்சியும் அதானே சொல்லுதுன்னு.
சார்? அதுதான் இது வந்து என்னன்னா, எங்களுக்கு வலி பசி, எங்களை பாராமுகமா போறீங்கன்ற வேதனையில இருக்கோம். எங்களுடைய நிலை என்னன்னு தெளிவா எடுத்து சொல்லுங்க சார். ஐயா, மாநில அரசே செய்யலாமே இதை. இது சென்சஸா கூட இருக்கட்டுமே. நீங்க எடுத்துட்டு இந்த மாதிரி இவ்வளவு பேர் படிச்சிருக்கிறீங்க, இவ்வளவு பேர் வேலையில இருக்கிறீங்க. சார் நான் கேட்கிறேன் சார், இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல ஐபிஎஸ் ஐஏஎஸ் படிச்சவங்க எத்தனை பேர் சார் தமிழ்நாட்டுல யாதவ மக்கள்ல? நான் சாதியா பேசல சார், சாதி வெறி கிடையாது சார், பாதிக்கப்பட்டவனுக்காக பேசுறேன் சார். இது எந்த வேலை சார் நியாயமானது? அப்ப ஒரு நூத்தி எட்டு சாதிகளை மாத்திரம் வேற பின் பின்னில இருக்கா வழி வழியில இருக்கிறான்னு சொல்லி அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிற அரசாங்கம், அவனோட சக தோழனா இருக்கிற அதே தெருவில் வாழற இந்த சமுதாயத்தை சேர்ந்த காலில் செருப்பு இல்லாத தலையில எண்ணெய் இல்லாத அன்றாடங்காசியா வாழ்ந்துட்டு இருக்கான அவனோட நிலை என்ன சார்? ஏன் சார் இதை மட்டும் பார்க்கல? அப்போ கேட்பாரு, யாரு கேட்கறாங்களோ, யாரு அராஜகம் பண்ணி போராட்டங்கள் நடத்துறாங்களோ, சாலைக்கு வர்றாங்களோ, சட்டத்தை மீறுறாங்களோ அவர்களுக்கு செய்யணும்னு நினைக்கிற அரசு. அப்ப அதெல்லாம் நாங்க செய்ய மாட்டோம்னு நினைக்கிறீங்களா?
இதுதான் எங்க கேள்வி. நாங்க நாங்க சட்டத்தை கத்துக் கொடுத்தவங்க, சட்டத்தை மதிக்கக்கூடியவங்க. எங்களுக்கு இந்த மண்ணின் பெருமையும் அருமையும் தெரியும். பொது சொத்தை ஒழிக்க கூடாது, நம்ம சொத்துன்னு நினைக்கிறோம். எங்களுக்கு அந்த மாதிரி தப்பா போகணுன்ற நோக்கம் இல்லை. அதனால நாங்க அமைதி வழியில கேட்கிறோம். ஏன் நீங்க அரசாங்கத்தை கண்டுக்காம இருக்கிறீங்க? இது எந்த வகையில் நியாயமானது? இது முதலமைச்சருக்கு நன்றாக தெரியுமே, ஏன் இதை செய்து கொடுக்க கூடாது? இல்ல இதுக்கு உள்ஒதுக்கீடாது அது வரைக்கும் கொடுங்க, இந்த சமுதாயத்துக்கு ஒரு உள்ஒதுக்கீடு கொடுங்க. இருபத்தி ஆறு பர்சன்ட் தான் இன்னைக்கு இருக்குது. அறுபத்தி ஒன்பது பர்சன்ட்ல இன்னைக்கு பதினெட்டு பிளஸ் ஒன்னு எஸ்சி எஸ்டி பிரிவுக்கு போயிருக்கு. மீதம் இருக்கிற ஐம்பது சதவீதம். இந்த ஐம்பது சதவீதத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நீங்க ஒரு குறிப்பிட்ட நூத்தி எட்டு சாதிகளை இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருந்து பிரிச்சு அதை இருபது சதவீதம் கொடுத்துட்டீங்க. அதில் நாங்க பாதிக்கப்பட்டது போராடிட்டு இருக்கிறோம். எங்களை வழக்கு மன்றத்துக்கு போங்க, கோர்ட்டுக்கு போங்கன்னா கோர்ட்டுக்கு போனா மட்டும் என்ன சார் கிடைக்கும்? அரசாங்கம் தான் சட்டமன்றத்தில் சட்டத்தை நிறைவேற்றாம நீங்க தள்ளி விடணும்னு நினைக்கிறது எந்த வகையில் நியாயம்? இருக்கிற முப்பதுலயும் மாண்புமிகு கலைஞர் அவர்கள் மூன்றரை பர்சன்ட் ரெண்டு பிரிவுக்கு கொடுத்தாரு. அதுல ஒருத்தர் வேணான்னு திருப்பி கொடுத்துட்டாங்க, ஒரு பிரிவுக்கு மூன்றரை எடுத்துக்கிட்டாங்க, மீதி இருபத்தி ஆறுல இருக்கு. இந்த இருபத்தி ஆறுல எத்தனை சாதி இருக்கு, எவ்வளவு மக்கள் தொகை இருக்காங்க, இவர்களுக்கு முழுமை போய் சேருதா, இவர்கள் அதில் அனுபவிக்கிறார்களா, அவர்களுக்கு கல்வி கிடைக்குதா? யார் சார் பார்க்கணும்? அரசாங்கம் தான் பார்க்கணும்
நீங்க மாநில அரசை வலியுறுத்த சொல்றீங்க மத்திய அரசுக்கு.
சார். மாநில அரசு தான் செய்யலாம்னு சொல்றோம். வலியுறுத்தி தான் பண்ணிட்டாரு. சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றிருக்காரு முதலமைச்சர்.